மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா.
இந்த மாதிரி பாடல்கள்லாம் ஆண்கள் பாடகர்கள் பாடியிருக்காங்களான்னு பதில் சொல்லணும்யா நீங்க.
அனைத்து ரசிக உள்ளங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இசையால் வசமாக இசை இதயம் எது அப்படின்னு சொல்லி பாடல்லாம் பாடியிருக்காங்க. நடுவர் ஐயா அவர்களும் சொன்னாங்க. நம்முடைய தமிழ் திரையிசை உலகில் 1939ஆம் ஆண்டு ஒரு சிறந்த வருடம். ஏன் அப்படின்னா ஒரு இசை குயில் அன்றைக்குத்தான் பிறந்தார்கள். அவர் ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்தவர். அவருடைய தந்தையார் சிறு வயதிலேயே அவரை விட்டு பிரிந்து விட்டார்கள். தாயார் வந்து ஒரு கோரஸ் பாடகியாக இருந்தாங்க. கோரஸ் பாடகியாக நிறைய ஸ்டூடியோகளுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. அப்போ ஒரு புகழ்பெற்ற ஒரு இசையமைப்பாளர் TS Rangasamy அவர்கள் அவங்க வந்து இந்த இசைக்குயிலினோட தாய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. என்ன படம் அப்படின்னா மனோகரா அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற படம். அதுல வந்து இன்ப நாளிதே இதயம் பாடுதே அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பாடலை ஆனா கோரஸாக பாடுறாங்க. இந்த குழு எல்லாருமே பாடுறாங்க. அடுத்தது ஒரு வாய்ப்பு வருது அந்த சின்ன குழந்தைக்கு, நான் சொல்ல போற எல்லா ஈஸ்வரி அம்மாவுக்கு ஒரு ரெண்டாவதாக ஒரு வாய்ப்பு வருது. என்ன பாட்டு அப்படின்னா அழைக்காதே அழைக்காதே சபைதனிலே என்னையே ராஜா அப்படி ஆன் ஒரு ஒரு கோரஸ் வாய்ப்பு வருது. அப்ப அந்த கோரஸ்ல ஒரு 4 பிள்ளைங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. TS Rangasamy அவர்கள் வந்து கோவப்படுறாரு, யாரோ ஒரு ஆள் சரியாக பாடலை அப்படின்னு கோவப்படுறாரு. கோவப்பட்டு அந்த ரெட்டை ஜடை போட்டு ஒரு கருப்பு பொண்ணு உட்கார்ந்துருக்குது, அதை வெளியே போக சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் இந்த நிகழ்ச்சியெல்லாம் சொல்றேன் அப்படின்னா நம்முடைய மனம் கவர்ந்த பாடகிகள் எவ்வாறு இவ்வளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறார்கள் அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு, அதுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை சொல்றாங்க. அந்த TS Rangasamy அவர்கள் இந்த எல்லாரும் சரிங்கிற அந்த குழந்தைய வந்து வெளியே போக சொல்றாங்க. வெளியே போச்சோன்ன உடனே அந்த அழுதுகிட்டே அந்த குழந்தைய வந்து போகுது. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து சமாதானப்படுத்துறாங்க. சமாதானப்படுத்திட்டு இனிமே நிச்சயமாக ஒரு வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருக்குறளை அந்த குழந்தை வந்து எடுத்துக்கிடுது. அடுத்தது 1958ஆம் ஆண்டு ஒரு சிறந்த வருடம் அந்த எல்.ஆர்.ஈஸ்வரி அம்மாவுக்கு. ஏன் அப்படின்னா ஒரு சோலோ சாங் அவருக்கு கிடைக்குது, தனி பாடல். அதுவும் டி.எஸ். ரங்கசாமி அவர்களுடைய இசையமைப்புல அவங்களுக்கு கிடைக்குது. அது என்ன பாட்டு அப்படின்னா, அது வந்து மிக பிரபலமான பாடல் அல்ல. அவரே தான் இவரு, இவரே தான் அவரு அப்படின்னு சொல்லி ஒரு அழகான பாடல் சோலோ சாங்காக அந்த அம்மா பாடுறாங்க. அப்ப பயந்துகிட்டே இருக்காங்க இந்த எல்.ஆர்.ஈஸ்வரி அம்மா. ஆனா ரங்கசாமி அவர்கள் வந்து கைதட்டி அவரை வந்து ஊக்குவிக்கிறாங்க. அப்புறம் நிறைய பாடல்கள் வருது. ஆனா இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் என்ன செய்யலாம்னா, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல் அப்படிங்கிற இந்த அம்மாவுடைய நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது இந்த எல்.ஆர்.ஈஸ்வரி அம்மாவுடைய மறக்க முடியாத ஒரு நாள் என்ன அப்படின்னா 1961ஆம் ஆண்டு மார்ச் 23ஆம் தேதி. வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். அதாவது எம்எஸ்வி அவர்கள் வந்து ஒரு பாட்டுக்கு, ஒரு பாடல் பாசமலர் அப்படிங்கிற ஒரு பாட்டுக்கு இந்த அம்மாவை கூப்பிடுறாங்க. ஆனா அதுக்கு முந்தின நாள் மார்ச் 22ஆம் தேதி வந்து ஒரு கோரஸ் பாடலுக்கு அழைக்கிறாங்க. கோரஸ் பாடலுக்கு அவங்க அம்மா, தங்கச்சி, எல்.ஆர்.ஈஸ்வரி அம்மா 3 பேரையும் அழைக்கிறாங்க. அந்த பாடல் என்ன அப்படின்னா, அந்த பாடலை ஜமுனாராணி அம்மா பாடுறாங்க. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பார்க்கவில்லை. அந்த கோரஸ் சாங் 3 பேர் பாடுறாங்க, அம்மா 2 பிள்ளை. பாவையின் முகத்தை பார்த்தார் ஒருவர், நான் அதை பார்க்கவில்லை அப்படி சொல்லி பாடின உடனே எல்லாத்துக்கும் சந்தோஷம். அப்புறம் இரவு அந்த பாடல் வந்து 9 மணியில இருந்து காலை 9 மணில இருந்து இரவு 9 மணி வரை அந்த பாடலை ரெக்கார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் எம்எஸ்வி சார் அவர்கள் இன்னொரு பாட்டு உனக்கு சோலோ சாங் தர போறோமா, அது பாடுறியான்னு கேட்ட உடனே அவங்க வந்து தொண்டையிலேருந்து எனக்கு காத்து தான் வருது, இன்னைக்கு எதுவுமே எனக்கு பாட முடியாது, நம்ம பாடல் இன்னைக்கு கைவிட்டு போயிருமோ அப்படிங்கிறது ரொம்ப பயப்படுறாங்க. ஆனா எம்எஸ்வி சொல்றாங்க, நாளைக்கு கண்டிப்பா நீ தான் பாட போற அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவருக்கு ஒரு நம்பிக்கை ஊற்று பிறக்கிறது. அது என்ன பாடல்னா நம்முடைய கண்ணதாசன் அவர்கள் பாடல் தான். வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணமேடை தன்னில் மணமே காணும் திருநாளை காண வாராயோ அப்படின்னு முதல் பாடல் மிக அருமையாக.
இந்த பாட்டு இன்றைக்கு இன்று வரை திருமண வீடுகளில் இன்று வரை ஒலிக்காத நகரம் கிடையாது, ஒலிக்காத கிராமமே இல்லை. அப்ப அந்த அளவுக்கு இந்த பாடல் இன்று வரை உயிரோடு இருக்குன்னு கேட்டா உண்மையிலே உள்ளங்கவர்ந்த பாடகி எல்.ஆர்.ஈஸ்வரின்னு சொல்ல வரீங்க, அப்படிதானம்மா? ஆமா, உண்மையிலே அது வந்து பாராட்டுக்குரிய ஒரு காரியம். இந்த அம்மாவை குறித்து எல்லாரும் ஈஸ்வரியை குறித்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறணும். இந்த அம்மா வந்து எல்லாரும் ஈஸ்வரி, ஈஸ்வரின்னு சொல்றவங்க இவங்களுடைய பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ குடும்பமா. இவங்களுடைய பிறப்பு ஒரு கிறிஸ்தவ குடும்பம். அவங்க அப்பா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டனி தேவராஜ்.
அவங்க அப்பா பேரு எல்.ஆர்.ஈஸ்வரியுடைய அப்பா பேரு ஆண்டனி தேவராஜ். அவங்க அம்மா பேரு ரெஜினா மேரி. பாருங்க, ரெஜினா மேரி. ஆண்டனி தேவராஜுக்கும் ரெஜினா மேரிக்கும் பிறந்த இந்த குட்டி பிள்ளை தான் யாரு? அந்த அம்மா பேரு லூர்து மேரி. லூர்து மேரின்னு பேர் வச்சவங்க. இந்த லூர்து மேரி தான் நாளடைவில் என்ன செய்றாங்க, ஈஸ்வரின்னு தன்னுடைய பேரை மாத்திக்கிட்டு அழகா இன்று வரை அவருடைய பாடல்கள் ஒலிக்காத நகரம் கிடையாது, ஒலிக்காத கிராமங்கள் கிடையாது. திருமண வீடு என்றால் இந்த வாராய தோழி என் வாராய என்கிற பாடல் இல்லாத திருமண நிகழ்ச்சியே இல்லை என்று சொல்ல அளவுக்கு அந்த பாடல் இன்றைக்கு அநேகருடைய உள்ளத்தை கவர்ந்திருக்கிறது. சரிம்மா, சொல்லுங்க.
எல்.ஆர்.ஈஸ்வரி அம்மாவுக்கு ஒரு திருப்பு முனையை கொடுத்த பாடல் இந்த பாடல் தான். இந்த பாடல் ஐயா சொன்ன மாதிரி இந்த பாடல் ஒலிக்காத திருமண வீடுகளே இல்லை. இந்த பாடலை கேட்டா நம்ம ஒரு கல்யாண வீட்டில் இருக்கிற மாதிரியே ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும்.
என்ன வரும்
தமிழர் இருக்கும் வரை, தமிழர் திருமண முறை இருக்கும் வரை இந்த பாடல் எல்லா இடங்களிலும் ஒலித்து கொண்டே தான் இருக்கும். அடுத்தது அடுத்த வருடமே அவருக்கு ஒரு நிறைய வாய்ப்புகள் வருது. இன்றைக்கும் திருமண வீடுகளின் தேசிய கீதமாக இருக்கிற ஒரு பாடல் அவர்களுக்கு தரப்பட்டது. ஆனா இதை பாடுறவங்க வந்து 3 பேர் பாடிருக்காங்க. அக்காளும் தங்கச்சியும் பாடிருக்கிறாங்க, எல்லாரும் அம்மாவும் எல்லாரும் அஞ்சலி அம்மாவும் பாடியிருக்கிறாங்க, சூலமங்கலம் அவர்களும் பாடியிருக்காங்க. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா.
இந்த மாதிரி பாடல்கள்லாம் ஆண்கள் பாடகர்கள் பாடியிருக்காங்களான்னு பதில் சொல்லணும் நீங்க. பாருங்க, உள்ளத்தை கவர்ந்தவர்கள் பாடகிகளேங்கிற தலைப்புல எவ்வளவு ஆணித்தரமா எவ்வளவு நேர்த்தியா சொல்றாங்க பாருங்க. இன்னைக்கு திருமண வீடுகள் இந்த பாட்டு இல்லாதது இருக்கா? ஆண்கள் பாடுகிற பாடல் ஒலிக்கப்படுகிறதா இன்றைக்கு அப்படிங்கிறதுக்கு நீங்க பதில் சொல்ல தயாரா இருக்கிறாங்க. சொல்லுங்க மாவா.
அடுத்தது காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பாடல் எல்.ஆர்.ஈஸ்வரி அம்மாவுக்கு கிடைத்தது. இத கொடுத்தது யாருன்னா பாலச்சந்தர் ஐயா அவர்கள் தான். இந்த பாலச்சந்தர் ஐயா அவங்க இவங்க இது பாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்.ஆர்.ஈஸ்வரி அம்மாவுக்கு ஒரு பாடலை கொடுத்தாங்க. அதுவும் வந்து MSV அவர்களுடைய இசையில தான். இந்த என்ன பாடல் அப்படின்னா, ஒரு மெட்ராஸ் நல்லா எழுதியிருக்கிறாங்க அந்த பாடலை. ஆனா அந்த அம்மா வந்து நான் வந்து மெட்ராஸ் பாஷையில இந்த பாடலை பாடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிம்மா பாடு அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் ஐயா அவர்கள் தான் இந்த அம்மாவுக்கு ஊக்கம் கொடுத்தாங்க. ஆனா இந்த பாடலை ரொம்ப ரொம்ப ஈஸியாக அந்த அம்மா பாடினாங்க. என்ன அப்படி எந்த பாடல் அப்படின்னா, இழந்த பையன் இழந்த பையன் இழந்த பையன் செக்க செவந்த பையன் தேனாட்டம் இனிக்கும் பையன் எல்லாரும் வாங்கும் பையன் ஏழைக்கு மேல்
அது என்ன படத்துல அந்த அம்மா பாடினது? அம்மா அது எந்த படம்னு குறிச்சிருக்கீங்களா?
பணமா பாசமா,
பணமா பாசமா. அருமையானது, அருமையான படங்கள் அந்த படங்கள்லாம்.
பணமா பாசமா. ஆமா.
ஆமா, பணமா பாசமா. நன்றிம்மா, சொல்லுங்க.
பழம் அப்படிங்கிறத இந்த அம்மா வந்து பயம் அப்படின்னு சொல்லி மாத்தி இதை யார்கிட்டேருந்து கத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்றாங்க.
ம் ம்
காய்கறி விற்கிறாங்க, வாசல்ல இருக்கிறவங்க அப்படியே பழத்துக்கு பயம் பயம்னு சொல்றாங்க. அதே மாதிரி நான் பாடுறேன்னு சொல்லிட்டு இந்த பாடலை அவங்க பாடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டான பாடல் இந்த பாடல் தான். அடுத்தது ஒரு வாழ்விலே மறக்க முடியாத, எல்லாத்துக்கும் மறக்க முடியாத ஒரு பாடலை MSP sir அவங்க கொடுக்குறாங்க. இதை எத்தனை ஆஸ்கார் சிம்பொனி வந்தாலும் இந்த ஒரு பாடலுக்கு ஈடாகாது.
அது வந்தாலும்
இந்த அம்மா வந்து ஒரே டேக்கில் இந்த பாடலா பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் புகழ்றாங்க.
உண்மை உண்மை.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆனா ஸ்ரீதர் சார் சொல்றாங்க, இதனுடைய இயக்குனர், இந்த பாடலை சுசிலாமா தான் பாடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா MSP அவர்கள் இதுக்கு வந்து மறுப்பு சொல்றாங்க, சுசிலாமா பாட வேண்டாம், சுசிலாமா பாடுனா நான் இந்த டியூனையே மாத்திடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. MSP அவர்கள் உறுதியாக எல்.ஆர்.ஈஸ்வரி அவர்கள் தான் இந்த பாடலை பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிடிவாதமாக இந்த பாடலை அந்த அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. அது என்ன பாடுன்னா ரொம்ப கஷ்டமான பாட்டு தான் நமக்கு பாடுறதுக்கு. ஆனா அந்த அம்மா ஒரே டேக்கில் இந்த பாடலை பாடினாங்கன்னு சொல்றாங்க. என்ன பாட்டுன்னா, முதல்ல ஒரு சாட்டையை வச்சு அடிப்பாங்க.
ம் ம் பட்டத்து ராணி.
லா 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 லா
அதே தான். அருமை அருமை அருமை.
சட்டை இதை வச்சு சாட்டையை வச்சு அடிக்கிறாங்க
ம்
அப்படின்னு சொல்லி ஒரு ஹம்மிங் கொடுக்குறாங்க அந்த அம்மா.
ம் ம் அருமை.
பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என எண்ண வேண்டும், நில்லுங்கள் நிமிர்ந்து நில்லுங்கள், சொல்லுங்கள் துணிந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பாடல். இந்த பாடலுக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, இந்தியாவினுடைய இசைக்குயில் என்று சொல்லக்கூடிய லதா மங்கேஷ்கர் அவர்களுக்கு இந்த பாடலை பாட முடியல.
ம் மங்கேஸ்வரன்.
பாடலை பாட முடியுது, ஆனா இந்த இந்த ஒரு ஹம்மிங்க கொடுக்க முடியல அவங்களால. அதை கொடுத்தது வந்து வேற ஆள். அப்புறம் இந்த ஒரிஜினல் பாட்டை, தமிழ் பாட்டு தான் ஒரிஜினல் பாட்டு, அந்த பாட்டை வந்து அந்த அம்மா கேட்டுட்டு லதா மங்கேஷ்கர் அம்மா வந்து இந்த பாடலை பாடினது யாரு, இந்த பொண்ணுக்கு எத்தனை வயசு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு 21 வயசு தான் இருக்கும் இந்த எல்லாரும் சரி அம்மாவுக்கு. உடனே இந்த பாடலை கேட்டுட்டு நேரா சென்னை வந்து இந்த அம்மாவை வந்து வாழ்த்தி ஒரு சால்வையை போட்டுட்டு இவங்க வந்து போறாங்க. அதை வந்து இந்த எல்லாரும் சரி அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரஸ்வதி தேவியினுடைய வாயினால எனக்கு வந்து பிரம்மரிஷி பட்டம் கிடைத்தது போன்று எனக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எனவே எனவே ஆமாம், எனவே 15 நிமிடம் ஆகிவிட்டது.
ஓகே, இந்த ஒரே ஒரு பாட்டு
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படியா?
ஆ
ஆ சரி சரி, அப்படியா பாடு. ஓகே ஓகே, சரி சரி சரி.
ம் நன்றி நன்றி நன்றி. ம்
இன்னொன்னு முக்கியமான ஒரு பாட்டு. அடி என்னடி உலகம் இதில் எத்தனை கலகம், பந்தம் என்பது சீலந்தி வலை, பாசம் என்பது பெருங்கவலை, சொந்தம் என்பது மந்தையடி, அதில் சுற்றம் என்பது சந்தையடி. படாபட் அடி என்னடி உலகம், இதில் எத்தனை கலகம். இன்னொன்று முக்கியமான ஒரு பாட்டை மட்டும் பாடிட்டு, ரெண்டு பாடல் மட்டும் பாடிட்டு முடிச்சுடுறேன். இது ஒரு தேசிய விருது பெற்ற பாடல்.
பாடல்.
இந்த அம்மாவை வந்து அடையாளம் காட்டக்கூடிய ஒரு பாடல். ஒரு துள்ளல் இசை பாடலை பாடி அந்த அம்மாவுக்கு ஒரு அருமையான மெலடி சாங் கொடுத்தது MSV அவர்கள் தான். அது ஒரு அருமையான பாடல். காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன்மடி மீதுதான் கண் மூடுவேன். அடுத்தது யாரும் தொட முடியாத ஒரு இடத்தை தொட்டவர் வந்து நம்மளோட எல்.ஆர்.ஈஸ்வரி அம்மா தான்.
எல்லாரும்
பக்தி பாடல்கள்ல அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான பாட்டை மட்டும் நேரம் காரணமாக நான் ஒரே பாட்டை மட்டும் பாடுறேன்.
செல்லாத்தா.
எல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அரை நாடி நில்லாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லடி நீயாத்தா, உந்தன் பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா. மாரியம்மன் பாடலுக்கு அத்தாரிட்டி என்பதே இவர்கள் தான். இந்த அரிய வாய்ப்பை தந்த எனக்கு
ஆ ஆ ஆ
சரி அப்படி சொல்லிதான் முதல்லையாவது பாடிட்டாங்க.
ம்.
எல்லா ஈஸ்வரியம்மா எல்லாருக்கும் ஈஸ்வரியாக தெரிந்தது போல எனக்கும் அவர்கள் ஈஸ்வரியாகத்தான் தெரிந்தார்கள். இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த எனக்கு மன்றத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி
நன்றி.
நன்றி நன்றி நன்றி. அருமை அருமை.